கேபரே பாடல் காட்சிகளில் மட்டுமே நடித்து கதாநாயகிகளுக்கு இணையாக பேசப்பட்ட ஒரே நடிகை ஹெலன் மட்டுமே. அவருக்கு வயது 80 வயது ஆகிறதுங்க. இவர் தன் இளமை காலத்தில் பல ஆண்களின் கால்களை தாளம் போட வைத்தவர். கச்சிதமான உடலாலும் மெழுகு சிலை போன்ற நடனத்தாலும் அன்றைய இளைஞர்களை கட்டுப்படுத்தியவர், தன் கட்டுக்குள் தன் வசப்படுத்தியவர். ஜார்ஜ் டெஸ்மியர் என்ற ஆங்கிலோ இந்திய தந்தைக்கும் பர்மாவைச் சேர்ந்த பெண்ணுக்கும் மகளாக ரங்கூனில் பிறந்தார். பல இந்தி படங்களிலும் நடித்திருக்கிறார், நடனம் ஆடியிருக்கிறார். முக்கியமாக உத்தமபுத்திரன், சங்கே முழங்கு போன்ற படங்களில் நடித்து பிரபலமானவர். நீ நினைக்கும் போதை வரும், நீ நினைக்கும் போதை வரும், நன்மை செய்து பாரு தத்துவ பாடல்களுக்கு நடனமாடிய தங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு நெட்டிசியன்கள் சொல்கிறாங்க. இவர் சல்மான் கானின் சித்தி ஆவார்.